தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாளாந்தர பேச்சாளரை போல மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய எதிர்கட்சியுடைய தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திர சாதனை அளித்த எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை வருங்கால முதலமைச்சர் புரட்சி தங்கையா எடப்பாடியார் அவர்களை தரந்தாழ்ந்து பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இங்கே எச்சரிக்கையாக இங்கே இருந்து நம்முடைய கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்தன் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தவசி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீதிபதி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பே அவர்கள் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய வறுமையின் குச்சேராத்தருடைய தலைமையிலே கழக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கிய இந்த விழாவிலே இன்றைக்கு முதலமைச்சர் என்கிற பதவிக்கு நாகரிகம் இல்லாமல் அரசியல் பண்பாடு இல்லாமல் அரசியல் நாகரீகத்தை தவிர்த்து பேச பொதுச் செயலாளர் அண்ணா தாட முன்னேற்ற கழகத்துறை பொதுச் செயலாளர் மாண்பு எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கிறது என்று புகைப்படத்தை காட்டியிருந்தது ஆனால் இப்போது யாருக்கு ரகசிய உறவு கள்ள உறவு இருக்கிறது என்பது கருணாநிதி நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவை பத்த பத்தமாக வெட்ட வெளிச்சமாக திமுகவுடைய இரட்டை விடம் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது அந்த விழாவிலே உங்கள் கூட்டணியுடைய தலைவராக இருக்கிற ராகுல் காந்தியவோ சோனியா காந்தி அவர்களையோ அல்லது கார்கே அவர்களையோ அழைத்திருக்கலாமே என்று சொன்னார் அப்படி சொன்னதிலே என்ன தவறு என்கிறேன் நீங்கள்தான் இந்தியா கூட்டணி அஜெண்டா பாரத பிரதமராக மோடி அவர்கள் மீண்டும் வரக்கூடாது என்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தீர்கள் ஆனால் இன்றைக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினருடைய தேனீர் விருந்தின பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா கலந்து கொள்கிறார் கடந்த ஆண்டு விருந்தை புறக்கணித்த திமுக இந்த ஆண்டும் புறக்கணிக்கும் என்று அறிவித்தீர்கள் தோழமை கட்சி காங்கிரஸ் கட்சி தொடங்கி விடுதலை கட்சிகள் தொடங்கி விடுதலை சிறுத்தை கட்சி தொடங்கி கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடங்கி எட்டு கட்சி கூட்டணியிலே அத்தனை கட்சிகளும் அறிவித்தார்கள் உங்களை நம்பி அறிவித்தார்கள் நீங்கள் திரும்பவும் தங்கந்த அமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் திமுக கலந்து கொள்ளாது அரசின் சார்பிலே கலந்து கொள்வோம் என்று சொல்லி முதலமைச்சர் போய் கலந்து கொள் அப்படியானால் முதலமைச்சரை நீர்வளத்துறை அமைச்சரை பொதுப்பணித்துறை அமைச்சரை திமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் இருந்து எப்போது விளக்கினார்கள் என்று எங்களுக்கு தெரியாது அவை திமுக சார்பிலே கலந்து கொள்ள மாட்டோம் என்று ஒரு இரட்டை வேடத்தை ஏன் இந்த தடுமாற்றம் ஆகவே ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நுழைவிட மாட்டோம் என்று பாரத பிரதமர் வருகிற போதெல்லாம் மோடி என்று கருப்பு கொடி காக்கிறீர்கள் கருப்பு பலூனை பறக்க இப்போது வெளுக்கம் மோடி என்று வரவேற்கிற இதோட மர்மம் என்ன இதனுடைய ரகசியம் என்ன உங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் அடிமை சாசன ஒப்பந்தத்தை எழுதி கொடுத்து விட்டீர்களா என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது பொதுச் செயலாளர் என்ன சொன்னார் புரட்சி எடப்பாடி அவர்கள் நாணயத்திலே ஹிந்தி எழுத்து இருக்கிறது என்று தால்மியாபுரம் என்ற ரயில் பெயர் ரயில் நிலையத்துடைய பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்று தலை வைத்து படுத்த தமிழ் வாழ்கை இந்தி ஒளிகை என்று தன் வாழ்ந்து மறைந்திருக்கிற மூத்த வாழ்நாளும் தலைவர் கலைஞர் கருணாநிதியுடைய திருவுருவ படத்துல ஹிந்தி எடுத்து இருக்கிறதே முதலமைச்சர் தெரியுமா என்பது என்று கேட்ட கேள்வி தேச விரோத குற்றம் அல்ல அந்த நாணயத்திலே ஹிந்தி எடுத்து இருப்பது நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா என்று கேட்பதிலே என்ன தேச விரோதம் அந்த விழா மத்திய அரசு விழா என்று ஒரு சமுகத்திலே வடிகட்ட பொய்யை அரசினுடைய தலைமை செயலாளர் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறார் திருவுருவ படம் இருக்கிறது எப்படி மத்திய அரசு விழாவாகும் இங்க கூட பேசுகிற போது சொன்னார்கள் மத்திய இணையமைச்சர் என் முருகனுடைய பெயர் அந்த பத்திரிகையில அழைப்பதில் இடம்பெறவில்லை ஆனால் அவர் அதில் கலந்து கொண்டார் மத்திய அரசு விழாவிலே எப்படி மத்திய இணையமைச்சருடைய பெயரை விடுவார்கள் ஆனால்தான் அவர் விளக்கம் சொன்னார் இது மத்திய அரசு விழா அல்ல இது மாநில அரசுடைய விழா நாணயம் வெளியிடுவதற்கு அனுமதி தந்தது நாங்கள் அச்சிடுவதற்கு அனுமதி தந்தது நாங்கள் அந்த வெளியீட்டு விழாவை நடத்துவது மாநில அரசு ஆகவே இரட்டை மேடம் கள்ள உறவு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்ற பதட்டத்தில் உலகத்திற்கு உறக்க சொல்லி புரட்சி ஐயா எடப்பாடியார் மீது தனிநபர் விமர்சனம் தாக்குதல் படுத்திருக்கிறார்கள் இதிலே அண்ணாமலை அவர்கள் அரசின் முதிர்ச்சி இல்லாத அனுபவம் இல்லாத இதுவரை மக்களை சந்தித்து வெற்றி பெறாத ஒரு தலைவராக இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே நடமாடி கொண்டிருக்கிற அண்ணாமலை அவர்கள் பொதுச் செயலாளரை கிணத்து தவக்கலை என்று சொல்லுகிறார் புரட்சி தலைவருடைய புகழை அவர்கள் சுருக்கி இருக்கிறார்கள் விரிவடைய செய்யவில்லை என்று ஒரு அபாண்டமான பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் உலகத்திலே எந்த தலைவருக்கும் இல்லாத வகையிலே முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலோ அரசு விழாவாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக மண்ணாதி மன்னன் மக்கள் உலகம் பொட்பனத்தலைவன் புரட்சித் தலைவருடைய புகழை இந்த வான் உள்ளவரை இந்த வைய உள்ளவரை இந்த மண் உள்ளவரை இந்த உலகம் உள்ளவரை நீடித்து நிலைத்திருக்கின்ற வகையிலே கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆயிரக்கணக்கான திட்டங்களை கோடிக்கணக்கான மதிப்பீட்டிலே வழங்கி புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் நடத்தி காட்டி விவசாயிகளை மகளிரை மாணவர்களை மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து நேரடியாக முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் சந்தித்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடி தலைவருடைய புகழை எப்படி நிலைநிறுத்த வேண்டும் என்று அண்ணாமலை எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய நிலையில அண்ணா தாவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் இல்லை தொண்டர்களும் இல்லை புரட்சி தலைவருடைய அந்த நினைவிடத்தை இன்றைக்கு வெள்ளை மாளிகைக்கு இணையாக அதை புதுப்பித்து தந்தவரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் மெரினா சாலையிலே வானுயர்ந்த அந்த அரங்கத்தை ஆட்சி நிறுவியவர் இவையெல்லாம் புரட்சி தலைவருடைய புகழை கொண்டு வருவதற்காக நம்முடைய சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு பெயர் சூட்டுவதற்காக மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அங்கே புரட்சி தலைவருடைய புகழை உலகமெங்கும் இந்தியா வந்தும் எடுத்துச் சென்றவர் மதுரையில மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு புரட்சி தலைவருடைய பெயரை சூட்டினார்கள் இங்க இருக்கக்கூடிய பாலத்திற்கு புரட்சி தலைவருடைய பெயரையும் புரட்சி தலைவர் அம்மா பெயரையும் சூட்டினார்கள் அம்மாவுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்று ஒரு பச்சை பொய்யை ஜமு காலத்திலே வடிகட்டின பொய்யை ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கிறார்கள் அம்மா அவர்களுக்கு இன்றைக்கு உலகமே வேந்து பார்க்கின்ற வகையில அவருடைய தியாக வரலாற்றை இளைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்காக அந்த நினைவிடத்தை அமைக்கிற போது நீதிமன்றத்தில் உங்கள் தகப்பனாருக்கு இடம் வேண்டும் என்று சொன்னவுடன் நீங்கள் உடனடியாக ஓடிச் சென்று அந்த வழக்கை வாபஸ் வாங்கின கர்ணவீரர் காமராஜர் முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு மெரினா கடற்கரையில் இடம் தர முடியாது என்று எழுதி வைத்தது நாங்கள் அல்ல உங்கள் அப்பா கருணாநிதி தான் அந்த கோப்பிலை நான் வருவாய்த்துறை அமைச்சராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தனர் அந்த கோப்புகளை நாங்கள் பார்க்கிற போது அதே வழிகாட்டு நெறிமுறையிலே மெரினா பீச்சிலே மெரினா கடற்கரையிலே இடம் தர முடியாது என்ற போது நீங்கள் நீதிமன்றத்திலே சென்று தீர்ப்பு வழங்கி அதன் மூலமாக நாங்கள் இடத்தை பெற்றோம் என்று சொல்லுகிறீர்களே நாங்கள் நினைத்திருந்தால் மேல்முறையீடு செய்திருந்தால் உங்க அப்பா கலைஞர் கருணாநிதியுடைய பெணம் அங்கே அடக்கம் செய்ய முடியாமல் அங்கே அரசியல் நாகரிகத்தை கடந்து மனித நேயத்தோடு இறந்த தலைவருக்கு மதிப்பும் மரியாதையும் செலுத்துகின்ற வகையிலே உங்களைப் போன்று மேல்முறையீடு மேல்முறையீடு என்று எங்கள் புரட்சி தலைவி தமது குலசாமி அவர்களின் அரசியல் கால் புரட்சியோடு பொய் வழக்கு போட்டு உயிரை பறித்தது நீங்கள் என்பதை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன் இப்போது சாத்தான் வேதம் ஓதுவதை போல அம்மாவுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லை என்று ஒரு புது கரடியை நீங்கள் உள்ளே விட்டு இங்கே குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறீர்கள் കട്ട് <laughs>